தமிழிசை சௌந்தரராஜன் அரசனை நம்பி புருஷனை கைவிட்டுள்ளார். காரைக்குடியில் முத்தரசன் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் இவ்வாறு கூறினார். மேலும் வரும் பதினெட்டாவது பொதுத் தேர்தல் இந்திய ஜனநாயகத்தை காக்கும், அரசியலமைப்பு சட்டம், மத சார்பின்மையை காக்கும் தேர்தல் என மக்கள் எண்ணி வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். திமுக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் வராமல் இருப்பதற்கு காரணம் அது கொள்கைக்கான கூட்டணி என்று கூறினார். பாஜக பாமக கூட்டணி மகா சந்தர்ப்பவாத கூட்டணி என்றவர், பாஜகவின் கொள்கைகளை தூக்கி பிடித்ததால் அதிமுக எல்லா கதவுகளையும் திறந்து வைத்தும் யாரும் அங்கு செல்லவில்லை என்றும், மோடி தான் ஒரு பிரதமர் என்பதை மறந்துவிட்டு அநாகரிகமான நாலாம் தர மனிதர் போல் மேடையில் பேசி வருகிறார் என்றும் கூறினார்.
காப்பாற்றப்படவும் அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள் சுதந்திரமாகவும் சுயேட்சையாகவும் செயல்படுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை நாட்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கூட்டணி இருக்கிற கட்சிகள் கொள்கை பூர்வமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. தொகுதி பங்கீடுகளிலேயோ மற்ற மற்ற தொகுதிகளை பங்கிடுவதிலேயோ எந்த முரண்பாடுகளும் இல்லாமல் போனதற்கு காரணமே ஒரு கொள்கை கூட்டணி என்கிற அடிப்படையில் தான். பாஜக தலைமையில் ஒரு அணியை உருவாக்கியிருக்கிறார்கள், மகா சந்தர்ப்பவாத அணி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு பேசுகிறார். அந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் அவர் பேசுகிறார்.
இந்த நம்பருக்கு போடுங்க.
அவரது மகன் அவர்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அன்புமணி ராமதாஸ்.
நாங்கள் நியூஸ் எடுத்துட்டு இருக்கோம். இந்த நம்பருக்கு போடுங்க.
அவர் பாஜகவோடு பேசுகிறார். அப்பாவரிடத்திலும் மகனரிடத்திலுமாக பேசி பேசி இவர்களை காட்டி அவர்களை மிரட்டுவது, அவர்களை காட்டி இவர்களை மிரட்டுவது என்று மிரட்டி இன்றைக்கு பாஜக கூட்டணியில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். மகா சந்தர்ப்பவாத கூட்டணி அந்த கூட்டணி. தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை நிராகரிப்பார்கள். அதே போல் அதிமுக எல்லா கதவுகளையும் திறந்து வைத்து ஜன்னலையும் திறந்து வைத்தது. யாராவது இங்கு வந்து சேருவார்களா என்று எவரும் சேரவில்லை. காரணம், கடந்த காலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட அணுகுமுறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய ஆட்சியை தொடர்ந்து ஆதரித்தது. மக்களுக்கு எதிரான சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற நிறைவேற்றிய பொழுதெல்லாம் அதற்கு ஆதரவாக கையுயர்த்தியது. ஆகவே அந்த கட்சி பாஜக விட்டு விலகி நின்றாலும் கூட கொள்கை அடிப்படையில் ஒரு உடன்பாடு கண்ட கட்சி, அந்த கொள்கையை ஆதரிக்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் எவரும் அங்கே சேரவில்லை.
தமிழிசை சௌந்தரராஜன் வந்து இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை.
கனடாவில் அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நிர்மலா சீதாராமன் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அவங்க வந்து அணுகுமுறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பிச்சை எடுக்கிற மக்கள்கிட்ட ஏன் பிச்சை எடுக்க?